Hi guys, welcome back to our channel. இது பார்த்தீங்கன்னா ஒரு second round match, Kalirayanviduthi versus BNCC. இது ஒரு 4 ஓவர் மேட்ச்சு. செகண்ட் ரவுண்ட் மேட்ச்னால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபயராக இருக்கும்.
ஜெயகிருஷ, அப்படியே கொஞ்சம் நவுந்து நில்றமா.
இதில் பார்த்தீங்கன்னா BNCC பார்த்தீங்கன்னா அதில் பேட்டிங் ஆடுவாங்க.
ஏன் ஒரே இடத்துல இருக்கிய?
கலிராயன் விடுதி பார்த்தீங்கன்னா வந்துட்டு டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணதுனால. ஸோ 4 ஓவர் மேட்ச்சு தான், 3 பவுலரு.
என்ன ஒரு அடி எடுத்து வச்சுட்டு நவுந்துட்டியா?
கொஞ்சம் சீக்கிரமாக தெரிஞ்சிடும் என்ன நடக்க போகுதுன்னு.
இல்லை.
ஃபஸ்ட் ஓவர் போட கலிராயன் விடுதிலேருந்து அஜய், ஸ்ட்ரைக்கில் அரவ். நல்ல ஃபீல்டிங் அங்கே ஆஃப் சைடில்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பு.
சிங்கிள் எதுவும் இல்லை, dot ball. Second ball dot பாலுங்க. இங்கே லெக் பை மூலமாக வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு இருந்தாலும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால விக்கெட்டு போயிருக்குங்க.
விக்கெட்.
விக்கெட் போயிருக்கு. இங்கே ஒரு சலசலப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. விக்கெட்டு யாருன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னன்னு தெரிஞ்சிடும். அம்பையரோட சிக்னல் கேட்டு நான் சொல்லிடுறேன்.
இங்க ரீச் பார்க்கும்போது இங்க அடிச்சாதான் ப்ரோ நீங்க இங்க ரீச் பார்க்கணும். அங்க அடிச்சா ரீச் பார்க்க கூடாது ப்ரோ. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? இங்க அடிக்கிறோமா, இங்க அடிச்சாதான் அவர் வெளியே போயிருந்தா அவர் உள்ள வந்தா அவுட் இல்ல. அடிச்சது அங்க. ஏன் அடிச்சாலும் ரீச் அங்க அடிக்கும் போது கிடையாதுடா.
இல்லைங்க, அவர் தாங்க விக்கெட்டு.
நடுவரிடம் எந்த
தேர்ட் பால்
அப்ப நிக்க விட்டு ஒரு எதுக்கு வராங்க? கேட்ச்டா.
ஷாட்டுங்க. லாங் ஆனில் ஃபீல்டர் இருக்கார். கேட்சா அங்கே கேட்ச் ட்ராப்பு. குட் ட்ரைங்க. அங்கே சிங்கிள் கிடைக்கும்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பு.
லாஸ்ட் 2 ஒரு beat and so dot ball. Second over first ball நல்ல பாலுங்க. எடுத்து அவரே அடித்தா டேரக்ட் ஹிட்டு. அங்கே ஒரு ஓவர் த்ரோ இருந்தாலும் அடுத்த ரன் ஓட முடியாது. சிங்கிள் மட்டுமே.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
செகண்ட் பால் ஷாட்டுங்க. குட் ஷாட்டு. நல்லா பவராக தான் அடித்தார்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பரால் தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டங்கள்.
ஆனால் என்ன கிரவுண்ட் ஷாட் அடித்ததுனால பார்த்தீங்கன்னா ஃபீல்டர் இருக்கார், தடுத்துடுவார். சிங்கிள் கிடைக்கும். ஃபோர்த்து பால் ஒரு ஷார்ட் பிச் பால் உடச்சி போட்டிருக்காருங்க. லெக் சைடில் மடக்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்கார். சின்ன தடுமாற்றம், அது காரணத்தில் 2 ஓடிடுவாங்களா? 2 ரன்னுங்க. 1 பவுன்ஸ் கொடுத்துருக்காரு பவுலர், சாரி அம்பையரு.
2 ஓட்டங்கள்.
2 ரன்னு. லாஸ்ட் 2 ஒரு லோ ஃபுல் டாஸு. கேட்சுக்கான சான்ஸுங்க லாங் ஆனில். அங்கே அனதர் ஒரு கேட்ச் மிஸ்ஸுங்க. அங்கே
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பரால் கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
2 ரன்னுக்கான சான்ஸு, 2 ஓடிடுவாங்க. செகண்ட் ஓவரோட லாஸ்ட் 1 பால்.
நல்ல ஷாட்டு லெக் சைடில் அடிச்சிருக்காரு. 2 ஓடிடுவாங்களா? அனதர் ஒரு அங்கே மிஸ்ஃபீல்டு. 2 ரன்னு தொடர்ந்து 2 2 ரன் ஓடிருக்காங்க.
மீண்டும் ஒரு 2 ஓட்டங்கள்.
நல்லா ரன்னிங்க. தேர்ட் ஓவர் போட Raghunath. Third over first ball leg சைடில் போட்ட பாலுங்க. அப்படியே பேட்டை விட்டார்.
4 ஓட்டங்கள்.
டீப் ஸ்கொயர் லெக்கில் ஒரு பவுண்ட்ரிங்க.
சிறப்பான ஒரு பேட்டிங். 4 ஓட்டங்கள்.
குட் ஷாட்டுங்க பேட்ஸ்மேன். தேர்டு பால் நோ, இது நாட்டா பால்னு நினைக்கிறேன். இருங்க கேட்டுங்க, நாட்டிய பால்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு அகலப்பந்து, மேலும் ஒரு ஓட்டங்கள். மொத்தம் 2 ஓட்டங்கள்.
2. தேர்டு பால் ரீ கேட்சா? ஸ்ட்ரைட்டில் கேட்சுக்கான காலு. 2 ஓடிட்டாங்க.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஃபோர்த்து பால் நல்லா பாலுங்க. அவுட்டுங்க. டைரக்ட் ஹிட்டு விக்கெட்டுங்க.
விக்கெட்.
குட் த்ரோங்க.
மேலும் ஒரு ஓட்டம்.
அங்கே சரியான த்ரோங்க. Wicket. Last 2 balls. Leg சைடில் மடக்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காருங்க.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து. அங்கு ஒரு தடுக்கப்பட்டு
ஃபீல்டர் இருக்காருங்க பேக்கப்புக்கு. 2 ரன்னு.
2 ஓட்டங்கள்.
ஃபோர்த் ஓவர் போட அஜய். பேட் ஸ்விங் பண்ண டைமே தர மாட்டாருங்க. குயிக்காக போட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு மிஸ்ஃபீல்டு இருந்தாலும் 2 சான்ஸ் பார்ப்பாங்க. இல்லைங்க, நல்ல த்ரோனால சிங்கிள் மட்டுமே கிடைக்கும்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
செகண்ட் பால் நல்லா பாலுங்க. ஒரு கட்டர் மாதிரி போட்டிருக்காரு. என்ன டாட் பால். தேர்ட் பால் ரீ நல்ல பாலுங்க. மிஸ்ஃபீல்டு இருந்தாலும் ரன் எதுவும் இல்லை. Dot ball. Fourth பால் நல்ல பாலுங்க. ஒரு லெக் கட்ரு பாடியிலே வாங்கினாருங்க.
ஒரு ரன்கள் மட்டுமே.
சிங்கிள் லெக் பை மூலமாக. லாஸ்ட் 2 போல்டுங்க. சரியான இருக்குது.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு. விக்கெட்.
சில்லி ஸ்டம்பை பக்கம் பார்த்து போட்டாருங்க. விக்கெட்டு. ஃபோர்த்தோட லாஸ்ட் 1 பால். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேனாக ராஜேஷ். நல்ல டெலிவரிங்க. Dot ball. இந்த நடக்க போகிற செகண்ட் ரவுண்டு அப்புறம் போல் டிசைடர் எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 ஓவராக அவங்க வந்துட்டு அலௌன்ஸ் பண்ணல.
இதுவே அணியின் இறுதி ஓவர்.
இப்போ தான் சொல்கிறாங்க 5 ஓவர்னு. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஓவரு. நான் லாஸ்ட் ஓவர்னு சொல்லியிருப்பேன். 5வது ஓவர் தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஓவர் இந்த இன்னிங்ஸோட.
டீமுக்காக லாஸ்ட் ஓவர் போட அஜித். நல்லா பாலுங்க. ஒரு ஆஃப் சைடில் உள்ள லைன் டெலிவரி,
சிறப்பாக போடப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
dot ball. லாஸ்ட் டூ, ஒரு லெக் பை சிங்கிள் கிடைக்கும். லாஸ்ட் ஒன் பால், நல்ல பாலுங்க. விக்கெட்,
ஓவர்.
விக்கெட்டுங்க.
இரு லைன்ல இரு.
இங்கே ஒரு குரூஷியலான விக்கெட்டு.
5 ஓவர் முடிவற்ற நிலையில் 5 விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை 32.
சூப்பராக போட்டிருக்காருங்க. அந்த லாஸ்ட் ஓவரை ஒரே ரன்னு கூட 2 ரன் கொடுத்துருக்காரு, 3 விக்கெட்டை எடுத்திருக்காருங்க
33 எடுத்தால் கலியராயன் விடுதி அணியினர் வெற்றி பெறலாம். அதை தடுத்தால்
பவுலர். ஸோ பார்த்தீங்கன்னா ராயன் விடுதிக்கு டார்கெட் பார்த்தீங்கன்னா 33 5 ஓவருக்கு.
முதல்சேரி அணியினர் வெற்றி பெறலாம்.
ஃபஸ்ட்டு ஓவர் போட சரவணன் பிஎன்சிசிலேருந்து, ஸ்ட்ரைக்கிங் எண்ணில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக கல்வராயன் விடுதியிலேருந்து நீதி. நல்லா பாலுங்க, சரியான ஒரு
சிறப்பாக போடப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
dot ball. Second ball short, கேட்சுக்கான காலா, பெரிய ஹைட் ஏறி இருக்குது. கேட்சுக்கான காலு இல்லை, கேட்சை விட்டாங்க.
நல்ல ஒரு முயற்சி.
பட் ஆனால் 2 ஓடிடுவாங்க. தேர்ட் பால் நல்லா பாலுங்க, டாட் பால் சூப்பராக போட்டுட்ருக்காரு.
சிறந்த முறையில் போடப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ஒரே லைன் லென்த்தில் போடுறாரு. ஸோ டாட் பாலுங்க அது மூலமாக. ஃபோர்த்து பால் ஷாட்டுங்க, மடக்கி அடிச்சிருக்காரு. ஓடி தான் எடுக்கணும். 2க்கான கால், 3க்கான கால், 3 ஓடுவாங்களா? 3 ஓடிட்டாங்க, 3 ஓடிட்டாங்க. 3 ரன்னு. Last one ball miss பண்ணிட்டாருங்க பேட்ஸ்மேன்.
சிறப்பான பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை. ஓவர்.
ஓவர் சரியாக போட்டிருக்காரு.
ஒரு ஓவர் முடிவற்ற நிலையில் விக்கெட் இழப்பின்றி
5 ரன்னு தான். செகண்ட் ஓவரோட ஃபஸ்ட்டு பால், ஃபீல்டர் இருக்கார். 2க்கான கால், 2 ஓடிடுவாங்க. குட் ரன்னிங்க.
2.
செகண்ட் ஓவரோட செகண்ட் பால் போட ராஜ்மோகன் சூப்பராக தட்டி விட்டுருக்காருங்க. டீப் பாயிண்டில் 2 ஓடுவாங்களா?
சிறப்பான பேட்டிங்.
2ஆ 3ஆ? 3ஆ 2ங்கிற கால் தான் என்னென்னு ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு த்ரோ மிஸ்ஸுங்க. 4 ரன்னுக்கான கால், 4 ரன் ஓடிட்டாங்க. Good running.
4 ஓட்டங்கள்.
ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. கேமில் பார்த்தீங்கன்னா கேம் அவேர்னஸ் தெரிஞ்சு ஆடுறாங்க. பால் ஏரில் இருந்தாலே பார்த்தீங்கன்னா ஓடிடுறாங்க. தேர்ட் பால், ஆஹா மிஸ் பண்ணிட்டாருங்க அங்கே ஃபீல்டரு. தேர்ட் மேன் உள்ள ஃபீல்டர் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டாங்க.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
2 ரன்னு. செகண்ட் ஓவரோட லாஸ்ட் 2 பால்ஸ்.
நம்பர் ஆட்டத்தை கொஞ்சம் விரைந்து நடத்துங்க, தூத்த போடுற மாதிரி இருக்கு.
செகண்ட் ஓவரோட லாஸ்ட் 2 பால். ஃபுல் டாஸ் பாலு, 2க்கான கால் இருக்குங்க. 2 ஓடுவாங்களா? 2 ரன்னு. தேர்டு பால், தேர்டு ஓவரு. 18 பாலுக்கு 18 ரன் வேணும். சிங்கிளே வந்துட்டு எடுத்து ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு 18க்கு 18 தான், பாலுக்கு பால் ரன் இருக்குது. ஸோ சான்ஸ் எதுவும் எடுக்காமல் ஆடினாங்கன்னா அந்த மேட்சை ஈஸியாக வின் பண்ணலாம் கல்வராயன் விடுதி. என்ன நடக்க போகுதுன்ட்டு நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும்.
ஒரு ஓட்டம்.
தேர்டு பால் ஒய்டுங்க, ஒய்டு ஒரு ரன்னு, 2 ரன்னு மொத்தம்.
அகலப்பந்து, மேலும் ஒரு ஓட்டம். மொத்தம் 2 ஓட்டங்கள்.
இன்னும் 16க்கு 16 அடிக்கணுங்க. ஷாட்டு வெளில போயிட்டா சிக்ஸுங்க.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து, 6 ஓட்டங்கள். அந்த பால் எடுங்கடா, போயிட போகுது.
ஸ்ட்ரைட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய ஷாட்டுங்க. பேட்ஸ்மேன் கிளியர் பண்ணியிருக்காரு. மிடான பெரிய ஷாட் 6. இன்னும் 13க்கு 9 ரன் வேணுங்க. ஷாட்டு வாங்க, அதில் ஃபீல்டர் இருக்கார், சிங்கிள் கிடைக்கும்.
வெளியில போங்கடா.
12 பாலுக்கு 8. நல்ல ஷாட்டு. ஒவ்வொரு த்ரோ இருந்தாலும் சிங்கிள் தான் கிடைக்கும். 11க்கு 7 வேணும்.
சிறப்பான பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பு.
ஷார்ட் பால் 10க்கு 7. நல்ல ஷாட்டு. 2க்கான கால் இருக்கும். அதே மாதிரி 2க்கான கால் இருக்குது. 2 ரன் விட்டுட்டாங்க.
2 ஓட்டங்கள் மட்டுமே.
4 ரன் வேணும் இந்த மேட்ச் வின் பண்ணணுமா. ஷாட்டுங்க, வெளில அடிச்சிட்டாரு. பவுண்ட்ரி. ஸோ அந்த பவுண்ட்ரியோட இந்த மேட்சையும் முடிச்சு கொடுத்துருக்காருங்க பேட்ஸ்மேன்.
4 மேட்ச் வின் பை Kalirayan விடுதி அணியினர்.
இந்த செகண்ட் ரவுண்டு மேட்சை வின் பண்ணி கலிராயன் விடுதி பார்த்தீங்கன்னா தேர்ட் ரவுண்டு, அதாவது போல் டிசைடர் மேட்ச்சுக்கு குவாலிஃபை இருக்காங்க.
தங்களது அழைப்பை ஏற்று வந்த முதல் சேரி அணியினருக்கு கிளப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
ஸோ விளையாண்ட ரெண்டு டீமுக்குமே Mohan Media சார்பாக வாழ்த்துக்கள். நம்ம இன்னொரு சுவாரஸ்யமான மேட்ச்சில் பார்க்கலாம் கைஸ். பை.
அடக்கி.